அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஆசை என்ற ஒன்றை படைத்திருக்கிறார். ஒன்றை விரும்புவது. அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்திலே என்ன ஒரு தன்மையை படைத்திருக்கிறான்? ஆசை. எதை பார்த்தாலும் ஆசை. ஒரு வீட்டை பார்த்த ஆசை, காரை பார்த்த ஆசை, பங்களாவை பார்த்த ஆசை, குப்பையை பார்த்தா கூட ஆசை. என்னடா குப்பையை பார்த்த ஆசையா இருக்குன்னா, நாளைக்கு குப்பை அது 2 நாள்ல துவைக்க போடாட்டி வந்து பார்க்க முடியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸா வரும் உடம்புல இருந்து, அம்பர் ஊதா வரும் உடம்புல இருந்து. மனுஷனுக்கு ஆசை, ஆசையா ஆசை, உலகத்து மேல அவ்வளவு ஆசை. நம்ம ரசூல்லா சொன்னாங்களாம், ஆதமுடைய பையன் இருக்கானே, நம்மள சொல்றாங்க ரசூல்லா, மனிதனுக்கு அந்த தங்கத்தை அல்லாஹ் தஆலா பெரிய வயல் கொடுத்துட்டான். வயல்னா ஏக்கர். இவன் நினைப்பானா, ஒண்ணு தானே இருக்கு, இன்னொன்னு வாங்கிடலாமான்னு நினைப்பான். இன்னொன்னு எவன்டடா இருக்கு ஆட்டையை போலான்னு நினைப்பானா, அடிச்சு புடுங்கலான்னு பார்ப்பானா. ரெண்டு இருந்தா மூன்றாவது ஆசைப்படுவான், மூன்றாவது இருந்தால் நான்காவது ஆசைப்படுவான். இப்படி ஆசைப்பட்டு கொண்டே இருப்பான். அவனது வாயை அவனது வயிறை நிரப்பாது மண்ணை தவிர. இந்த ஆசை எங்க போனாதான் முடியும்? அவனை தூக்கி போட்டு கபர்ல வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனாதான் அந்த மண்ணு தான் இவனுடைய ஆசையை அடக்கும்.